மேனேஜ்மெண்ட்னா என்னன்னா இவ்வளோ நேரத்தில் அதை செய்யணுன்றது அர்த்தம் கிடையாது, எவ்வளோ தெளிவாக செய்கிறீங்கன்றது தான் அர்த்தம். புரியுதா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா எடுக்கலாம். ஹெல்த் பாயிண்ட் நான் சொல்ல வரேன். ஃபியர் சொன்னீங்க, கூட்டத்தை பார்த்தா பயம். கூட்டத்தில் உங்களை ஒருத்தவங்க ரொம்ப பிடிச்சவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அது அம்மாவாக இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், யாரை வேணாலும் இருக்கலாம், இல்லை உங்கள் இன்ஸ்பிரேஷன் ஒரு டீச்சராக கூட இருக்கலாம். அவங்க அங்கே உட்காந்துருக்கிறதா நினச்சி பாவிச்சு ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. And then you will start speaking correctly. Number one, நம்ம வயசுக்கு இப்போ நம்ம கற்றுக்கலாம். ரெண்டாவது, போய் நின்று வெளியில வந்தால் கூட பரவாயில்ல, அது தோல்வி கிடையாது. முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் தோல்வி. எங்கெல்லாம் வாசல் வந்து வாய்ப்புகளுக்காக திறக்குதோ அங்கே உங்களை நுழைய செய்ய வேண்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஷைனஸ் போயிடும். ஓகே, ஷைனஸ்ன்றது எதுலேருந்து வருதுன்னா என்னால் முடியலன்ற தாட்ல வருது, என்னெல்லாம் ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு தாட்ல வருது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வேல்யூ பண்ண ஆரம்பிக்கணும். What is your name? Ah Nasreen. ஒரு அஃபர்மேஷன் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நான் அதுக்கும் எழுதி வச்சுக்கோங்க. I am very smart and confident. I am smart, S M A R T, smart and confident. இதை எப்பவுமே கண்ணாடி முன்னாடி எப்பவுமே ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும். கெஸ்டர்னு சொல்லுவோம் இதை. Okay, I am smart and confident. இன்னொருத்தவங்க சொன்னாங்க ஃபியர். ஆருத்ரா சொன்னது fear. I am brave and bold. I am brave and bold. தப்பா எழுதினாலும் பரவாயில்ல, ஆனால் எழுதிக்கோங்க போதும். இன்னொருத்தவங்க என்ன சொன்னீங்க? பதட்டம். I am calm and composed. I am calm and composed in all situations. எழுதிக்கோங்க. I am calm, C A L M, calm, composed, C O M P O S E D. Okay, வேற என்ன கொஸ்டின் கேட்டீங்க? Laziness. Do it now. I will do it now. I will do it now. அடுத்தது ஸ்லாஷ் போட்டு say it and do it. And do it. சொன்னா அதை நான் செய்வேன். அதை ஃபர்ஸ்ட் நம்பிக்கை உங்களுக்கு வரணும். ஆனா பதட்டம் வரக்கூடாது. அதுல ஐயோ நான் சொல்லிட்டேனே என்னால செய்ய முடியல, அந்த பதட்டம் வேணாம். Handle it chill, very cool. Okay, do it now. That is your affirmation. I will do it now. I will do it now.
ஆ ஆ ப்ளீஸ் இந்தாங்க. Okay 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 first question என்ன கேட்டாங்கன்னா, தமிழ் தமிழில் எனக்கு தெரியும், நீங்கள் தமிழில் எழுதுங்க. ஷையை பிரேக் பண்ணுறதுக்கு I am smart and confident. Smart and confident. Second one என்ன கேட்டீங்க? ஃபியர்க்காக I am brave and bold. Brave and bold. Okay, bold, B O L D. நான் ஒரு தைரியசாலி. இல்ல இல்ல, நான் போட வேண்டாம், அது அகங்காரத்துக்கு வந்துடும். எனக்குள் தைரியம் உள்ளது. எனக்குள் தைரியம் உண்டு ஆர் உள்ளது, whatever you wanted to, whichever is right. Okay, is that clear? இந்த சொல்யூஷன் எப்படி இருக்கணும்னா, ஒரு கண்ணாடி முன்னாடி உங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி முகம் கண்ணாடியை பார்ப்பீங்கல்ல, ஜடையெல்லாம் கரெக்டாக போட்டுக்கோமா, பேட்ச் போட்டோமான்னு பார்ப்பீங்களா? அந்த நேரத்தில் எல்லாத்தையும் த்ரீ த்ரீ டைம்ஸ் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் முடிக்கிறப்போ நேற்று எல்லாரும் செய்தீங்களே பூ அப்படின்னு செய்தீங்கல்ல, அந்த மாதிரி விக்டரி போஸ் செய்யணும். விக்டரி போஸ் எப்படி இருக்கணும்னா வி ஷேப்ல உங்க கை வரணும். We victory போஸ்ன்றது இதுதான். இந்த விக்டரி போஸை செய்யறப்போ உங்களுக்குள்ளார நீங்க ஒரு சாம்பியன் ஃபீலிங்கை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இது சைக்காலஜிக்கல் படி definitely it is a proven science. ஏன் அப்படின்னா நீங்க கையை இப்படி தூக்குறப்போ உங்க செஸ்ட் விரியுது, கை விரியுது. அப்போ உங்களுடைய மைண்டும் என்னால் முடியும், வயிறுலேருந்து தான் செஸ்ட் விரியுது, கையும் விரியுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஃபுல் எனர்ஜி உங்களுக்கு மேலே வரும். விக்ட்ரி பண்ணால் காமிப்போம் தானே? So we have to say I am victorious. Very good. அதை கண்ணாடி முன்னாடி பார்த்தீங்கன்னா, யாரு கண்ணாடி முன்னாடி இருக்கிறா? நானா? யார் இருக்கா? Very good. அப்போ every day you are achieving something. Okay தானே? ஃபைன். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் எப்படி தடைகளை உடைக்கிறதுன்னு பார்த்தாச்சு. அதுக்கான மொழி என்னன்னு சொன்னோம்,
என்னால் முடியும்.
அவ்வளோதான் கண்ணா. Fine. Victory pose. Practice victory pose in front of the mirror. Okay, good. And இவங்க என்ன ஒரு அழகான கொஷின் ஒரு அக்கா கேட்டாங்க. ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு, அது எதுல வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணுன்றது எங்களுக்கு தேவைப்படுது. தெரியலன்னு சொல்லக்கூடாது, தேவைப்படுதுன்னு சொல்லணும். There is a difference. Okay, everybody is in the process of evolving and learning. இதுல ஒரு க்ளூ கொடுக்கலாம். ரெண்டு முக்கியமான விஷயத்தையும் எழுதுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு குழப்பம் வருதோ, இன்னைக்கு உங்க அம்மா ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடணுன்றாங்க, ரொம்ப close relation, at the same time annual exam இருக்கு, எது ரொம்ப இம்பார்ட்டன்ட்?
அம்மா கேக்குறாங்க, ஏய் நல்லா படிச்சுட்டு ரிவைஸ் பண்ணிட்டு எழுதி எழுதி பார்த்து ஒரு தப்பு கூட வரல, வா ஒரு அரை மணி நேரம் தானே போயிட்டு வரலான்றாங்க. Now answer. அவங்க இதுதான் உங்க வீட்ல எல்லா முக்காவாசி வீட்ல இது இது நடக்கும், நிச்சயமா நடக்கும். சூழ்நிலையின் காரணமாக வரலன்னா தப்பா நினைச்சுப்பாங்க, வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போறாங்களா இல்லையா? ஆ, அப்ப உங்களுக்குள்ள பயம் இருக்கா இல்லையா? Enjoyment versus ambition, no responsibility. Enjoyment versus responsibility, கரெக்டா இல்லையா? ரெண்டுத்தையுமே ஹேண்டில் பண்ணணும்னா ஒரே விஷயம்தான். சொல்லுவாங்க தெரியுமா இங்கிலீஷ்ல, work while you work, play while you play. நீங்க ஹாப்பியா இருக்கிற டைம்ல ஹாப்பியா இருந்துட்டு திரும்ப வந்து அந்த டைமை டேக்கிள் பண்ணணும். இப்போ பெரியவங்களுக்கான சொல்யூஷனை கொடுத்துடலாம். பெரியவங்க என்ன பண்ணணும்? ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் இருக்கு. Write it in paper, what is it important, how many hours you are going to take it for this. அப்போ ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். இந்த ஒர்க்கை நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணுமா, இது பண்ணணுமா அப்படின்னு தன்னாலே வந்துடும். Vijayashi, have you got the point? Okay, I am answering your question. Oh, no, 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 it's okay. Um, uh, it is about prioritization. So there are two important things in life. One, you have to write it in paper. What is the two important things for you? Both handles the same amount of time, is it? Question mark. Time limit. Who is involved in it? Is it you or is it you plus team? Or is it you plus some other people? Will you be able to get the right time of approach from them? Third. Good. What is the end result you wanted to get it from them or from you? Which is easier? இதை பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா prioritization becomes easy. Can you understand, children? அக்காக்கான solution அவங்களுக்கு போயாச்சு, நம்மளுடைய குட்டி பசங்க லெவலுக்கு நம்மளுக்கு வந்தாச்சு. Are you convinced? Do you have still more question? ஏண்டா என்னாச்சு, எல்லாரும் ஏன் சோர்ந்து போயிட்டீங்க? புரியுதா புரியலையா? எனர்ஜி வேணும். ஆ ஓகே. எனக்கு வந்து ஒரு சின்னதா எக்ஸசைஸ் பண்ணிடலாம். எனக்கு இந்த சோகமான ஸ்பேசஸ் ஆ கிளாப். குட். இது வந்து உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கலனாலும் பண்ணலாம். உங்க வீட்டில் கச்சமுச்சா கச்சமுச்சேன்னு ஒரு என்விரான்மெண்ட் இருந்துட்டு எல்லாரும் வெளில போனோன்னே இதை பண்ணலாம். ரெண்டு விஷயம் நடக்கும். நேற்று எல்லாரும் சயின்ஸ் பத்தி சொன்னோமா? அந்த புவியீர்ப்பு சக்தி டீக்ளட்டர் ஆகி நல்ல எனர்ஜி வரதுக்கு தான் இந்த exercise. Okay, are you all with me?
கனவை நோக்கி போறப்ப சோர்ந்து போயிட்டு என்னமோ சுமையை தூக்கிட்டு போற மாதிரி போகக்கூடாது. ஜாலியா போகணும், வைப்ரண்டா போகணும், டைனமிக்கா போகணும். புரியுதா? ஓகே, ஸோ இப்போ first thing is personal health. Health எல்லாருக்கும் நல்லா இருக்கான்னு கேட்டா ஓகே, ஹெல்த் இந்த காலமை தான் உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு இது கொடுத்துருக்காங்கல்ல, ரவுண்டு ஹார்ட்னு கொடுத்துருக்காங்களா, அதை எல்லாரும் அப்படியே வச்சுக்கோங்க. வீட்டில் போய் தான் யூஸ் பண்ண போறீங்க. ஆனா நோட்ல இப்ப எழுத வேண்டியது ஹெல்த். ஃபர்ஸ்ட் பர்சனல் கோல்ன்றது யாருன்னா உங்களை தான் குறிக்குது. ஹெல்த் நல்லா இருந்தாதான் நம்மளால எதையுமே சாதிக்க முடியும், ரைட்? ஃபர்ஸ்ட் ஹெல்த்ல வந்து எக்ஸசைஸ், பிசிக்கல் எக்ஸசைஸ், அது உங்க பிடி பீரியட்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த பிசிக்கல் எக்ஸசைஸ பண்ணணும். மேம் இல்ல இல்ல நான் துணிக்காய போடுறேன், எங்க அம்மாக்கு மாவாட்டுறேன், that is all there. அதெல்லாம் தாண்டி இல்லைனாலும் பரவாயில்ல, என்ன பண்றீங்கன்னா ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். கண்ணு நிறைய சி படிக்கிறீங்க, அதே மாதிரி என்ன பண்றோம், கண்ணை வந்து மொபைல் யூஸ் பண்றோம், கரெக்டா? ஸோ ஐ ரொட்டேஷன் எக்ஸசைஸ் இருக்கு தெரியுமா? அப் டவுன் அப் டவுன், அதை பண்ணியே ஆகணும். அடுத்தது தோப்புக்கரணம் நைன் டைம்ஸ் போடணும். தோப்புக்கரணம் தெரியும் இல்லையா? அது உங்க நர்வஸ் சிஸ்டமை நல்லா அழகா வேலை செய்ய வைக்கும். டெய்லியுமே அதை பண்ணணும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் த்ரீ டைம்ஸ் பண்ண ஆரம்பிக்கும், போதுமானது. தென் காலை வந்து இப்படி இப்படி, ஏன்னா இங்க நிறைய குழந்தைங்க ஏஜுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம இல்லையா? Yes or no? Yes. So you have to raise your feet like this. Okay, இந்த த்ரீ எக்ஸசைஸ் ஆவது அட்லீஸ்ட் பண்ணுங்க. ஓகே, எஸ்.
நார்மலாவே ஏதாவது ஒரு இடத்துல இருந்தா நான் இப்படிதான் பண்ணுவேன்.
ஆ அது ஹைட்டை வளர்ச்சி பண்ணும். நான் அப்படிதான் வளர்ந்தேன் கொஞ்சமா. ஓகே, சரியா? அதனால இதெல்லாம் செய்யலாம். இந்த த்ரீ எக்ஸசைஸ் பண்ணுங்க. அண்ட் ஹேண்ட் ரொட்டேஷன், பேக்கை தூக்கிட்டு போறீங்க daily, so hand rotation exercise. Okay, four exercise போதுமானது போதுமானது. ஓகேயா? Good. Next, mind silence. Okay, any chanting you wanted to do it, you can do it. இல்லைன்னா A E N O U vowels இருக்குல்ல, ஓ சொல்லுங்க. நேத்து சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி வயர்ல இருந்து ஓ சொல்லி இம்ல முடிங்க. ஓகே, ஓம் பிரணவ மந்திரம். இப்ப அழகா நீங்க கந்தர் அனுபூதியில தான் ஆரம்பிச்சீங்க. அவர் கையில என்ன இருக்கும்? வேல். அதுல என்ன இருக்கும்? அதை இதே அங்க செய்யுங்க. அதுதான் பிரபஞ்சத்தோட பிரணவ மந்திரமும் கூட. த்ரீ டைம்ஸ் எவ்வளவு டைம்? இது வந்து நிச்சயமா உங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷனையும் கொடுக்கும். No virus attack, nothing will come. Oh, இவ்வளவு மெடிடேஷன்லாம் போகாம இந்த சின்னதுலேயே முடிச்சிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஹெல்தி ஃபுட். எவ்வளவு பேர் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறீங்க? எவ்வளவு பேர் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறோம்? Panipuri. Ah, very good, thank you for being open. Very good. அப்பா சூப்பர். ஓகே, லேஸ் எல்லாம் கை கீழே போடுங்க.
Sometimes.
Sometimes, thank you. கீழே போடுங்க. வாரத்துல ஒரு நாள் மட்டும். என்னன்னு? வாரத்துல ஒரு நாள் ஓகே, மற்ற எல்லா நாளும் ஹெல்தி ஃபுட் தான். One day is maida free day. என்ன free day? Maida free day. What is maida? எந்த எந்த பொருள்ல இருக்கு, எந்த சமையல்ல இருக்கும் மைதா? Parotta. Good.
Samosa.
Samosa. Okay, fine. Maida free day one day is must for every category of people. ஏன்னா இப்போ எங்களால நீங்க இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மெயினா முக்காவாசி ரெண்டு விஷயம் போகுது. ஒன்னு சுகர், ரெண்டாவது கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகுறது. மைதாவை ஒரு நாள் மட்டும் அவாய்ட் பண்ண பாருங்க, அது உங்க சாய்ஸ். ஓகே, சிட்ரஸ் ஃப்ரூட் நிச்சயமா சாப்பிட்டு தான் ஆகணும். சிட்ரஸ்னா எல்லா பழங்களும் சாப்பிட்டு தான் ஆகணும். காய்கறிகள், நாட்டு காய்கறிகள் சாப்பிடுங்க. மைதாவை ஃபுல்லா அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்ல கொஞ்சம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு வீட்ல அம்மா கிட்ட கேளுங்க.
நாட்டு சக்கரை.
நாட்டு சர்க்கரை, palm sugar. Palm sugar has to be eaten correctly. Okay, it will give you iron content in your body. Is that okay?
Yes.
டெய்லியும் உங்க ஸ்நாக்ஸ் டப்பால நிச்சயமா பழங்கள் ஒன்னாவது இருக்கணும். ஓகே.